சுனிதா வில்லியம்ஸ் பற்றிய செய்தி வந்து அரசியல் இல்லைனாலும் அதுலேயும் நம்ம ஆளுங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க திராவிட மாடல் அரசியலை கலந்துட்டாங்க. அந்த திராவிட மாடல் கூட்டணி கட்சிகள் வந்து இதில் அரசியலை வந்து கலந்துட்டாங்க. அதனால் சுனிதா வில்லியம்ஸை பற்றி நம்ம பேசித்தான் ஆகணும். சுனிதா வில்லியம்ஸ் எல்லாருக்கும் தெரியும், அவர் அமெரிக்காவில் பிறந்தவர், அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்கன் பிரஜை. ஆனால் இவருக்கு ஒரு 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 தொடர்பு இந்தியாவுக்கு கூட உண்டு. அவருடைய தந்தை நம்ம இந்தியாவை சேர்ந்தவர், குஜராத்தை சேர்ந்தவர் தந்தை. தாயார் வந்து சுல்வேனியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்து அவரும் அமெரிக்கா சிட்டிசன் ஆனவர். இதுதான் அவருடைய பேக்ரவுண்ட். இதுதான் அவர் ஒரு பெரிய சாதனை. அறுபத்தி ரெண்டு மணி நேரம் விண்வெளியில் நடந்து சாதனை புரிந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒம்பது மாதத்துக்கு மேலாக விண்வெளியிலே தங்கி இருந்திருக்கிறார். இதை விட ரெக்கார்டெலாம் இருக்க, ஒரு வருஷம் இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க விண்வெளியில். இவர் ஒம்பது மாதம் இருந்திருக்கிறார். அங்கே அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஸ்பேஸில் விண்வெளியில் நடந்திருக்கிறார். அது ஒரு உலக சாதனை. அப்படிப்பட்டவர் அவர் திரும்பி வருவாரா உயிருடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப கேள்விக்குறியாக இருந்தது. மிகப்பெரிய பரபரப்புக்கு இடையில் இன்றைக்கி வந்து அவர் திரும்பி உயிருடன் பத்திரமாக இந்த இது நாசா விஞ்ஞானிகளுடைய துணையுடன் அவர் அமெரிக்காவில் வந்து இறங்கியிருக்கார். இதுதான் இன்று வந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி.
Dragon had an on-time splashdown. Uh, looks like we're getting our next crew member here. That is none other than Suni Williams. Big smile, big waves. She, like her other crew members, now uh, will be assisted onto the mobility aid.
ஆனால் இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம், இவருக்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பு எப்படின்னா, மற்றவங்கள்லாம் இருக்காங்க, இந்த கமலா ஹாரிஸ் அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்தம்பாங்க. ஆனால் அதை பெருமையாக சொல்லிக்க மாட்டாங்க, அதை கண்டுக்கவும் மாட்டாங்க. தேசப்பற்றுனோ இல்லை பிறந்த ஊர் பற்றுனோ அவருக்கு ஒன்றுமே கிடையாது கமலா ஹாரிஸ். ஆனால் நம்ம ஆளுங்க பூரா நான் எங்கள் ஊரில் பிறந்தாங்கன்னு சொல்லுவோம். அந்த கமலா ஹாரிஸுக்கு அந்த எண்ணமே கிடையாது. ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் வித்தியாசமானவர். என்னென்னா, அவங்க அப்பா நம்ம குஜராத்து, அவங்க அம்மா சில்வேனியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்தவங்க. இந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாவுடைய இது மீதும் நாட்டின் மீதும் அம்மாவுடைய நாட்டின் மீதும் பற்று வச்சிருந்தார். இப்போ அவர்கிட்ட உள்ள அவர் என்ன வச்சிருக்காருன்னா, அவரிடம் இருந்த ஆவணங்கள் என்ன இருக்கு இருந்திருக்குன்னா, சில்வேனியா நாட்டின் கொடி இருந்திருக்கு. அம்மாவுடைய பிறந்த ஊரான சில்வேனியா நாடை வந்து அவர் மதிச்சிருக்கார், அன்பு வச்சிருக்கார். அந்த கொடியை கையிலேயே வச்சிருந்திருக்கார். அப்போ இந்தியாவை சேர்ந்த குஜராத்தை சேர்ந்தவர் தான் அவங்க அப்பான்னு ஒன்று, அப்பா வேலையும் பாசம் வச்சு ரெண்டு விஷயத்தை வச்சுருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பகவத்கீதை. அவர் கிறிஸ்தவராக கிறிஸ்தவராக இருந்தாலும் பகவத்கீதை புஸ்தகத்தை கையில் வச்சுருக்காரு. இன்னொன்று வந்து விநாயகர் படத்தை கையில் வச்சுருக்காரு. ஸோ அப்பா தந்தையையும் நேசித்திருக்கிறார். தந்தையை நேசித்ததற்கு அடையாளமாக இந்திய நாட்டின் பகவத்கீதையை வந்துக்கிட்டு அவர் கையில் வச்சுருக்காரு. இந்திய கடவுளான, ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்திய கடவுளான விநாயகர் படத்தையும் வச்சுருக்காரு. ஆனால் அம்மாவுடைய சில்வேனியா கொடி வச்சுருந்துருக்கார். அதனால் அவருக்கு பெரிய என்ன நம்ம என்ன ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுக்கலாம்னா, நமது நாட்டை சேர்ந்த அவருடைய தந்தை, அவர் ஒரு டாக்டர், நமது நாட்டை சேர்ந்த தந்தை மீது இருக்கும் மரியாதையை அவர் சார்ந்த நம் நாட்டின் மீதும் வைத்திருக்கிறார். இங்கே இருக்கிறவன் பூரா அயோக்கியருங்க, சொந்த நாட்டையே வந்து வேறு மாதிரி பேசுகிறவன். அரசியல்காக இருக்கான சொந்த நாடு, நீ பிறந்த நாடு, இந்த நாட்டில் இல்லைன்னா உனக்கு சாப்பாடுக்கு இருந்திருக்காது, நீ வாழ்வதற்கு இடம் இருந்திருக்காது. அந்த தமிழ் நாட்டையோ கொச்சைப்படுத்துகிறவன் இன்றைக்கி இருக்கிற திராவிட மாடல். ஆனால் அந்த அம்மா வெளிநாட்டுக்கு போனாலும் தன் தந்தையுடைய நாட்டையே மறக்கக்கூடாதுன்னு நினச்சி அவர்களுடைய அடையாள சின்னத்தை வச்சுருக்காரு. இப்போ அதுக்கு அரசியல் குரல், இதில் எப்படி அரசியல் புகுந்ததுன்னு வரணும்ல. அந்த திமுகவோட கூட்டணி கட்சின்னு ஒரு ஆள் இருக்கார், ஈஸ்வரன். இது வந்து கொங்கு மண், கொங்கு மக்கள் இயக்கம். கொங்கு மக்களில் நிறைய பேர் அந்த ஆளுக்கு ஓட்டு போடுறது அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் ஃப்ராடுன்னு. ஒரு எப்போவாச்சும் திமுகவோட சேர்ந்துக்கிறது, அதிமுகவோட சேர்ந்துக்கிறது, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுக்கிறது. இந்த விட திமுகவோட சேர்ந்து ஒரு எம்எல்ஏ. இவர் யாருன்னு அந்த கொங்கு இவருடைய நாட்டுப்பற்றை பற்றி சொல்லணும்ல. என்னன்னு கேட்டிங்கன்னா, கவர்னர் உரை, அதில் stalin ஆட்சிக்கு வந்தவுடன் ஜெய் ஹிந்துங்கிற வார்த்தையை நீக்கினார். எவ்வளவு தேசபக்தி பாருங்க. என்ன அந்த சுனிதா வில்லியம்ஸ் சுனிதா வில்லியம்ஸ் கால் தூசி பெறுவீங்களா? எவ்வளோ பெரிய சாதனையாளர். வெளிநாட்டுக்கு போனாலும் தன் தந்தையுடைய தாய் நாட்டுக்கு மரியாதை வச்சுருந்தார். பாவிங்க நீங்கள்லாம் இந்தியாவில் பிறந்துட்டு இந்திய நாட்டையே கொச்சப்படுத்தி பேசுகிறது தேச விரோத கூட்டத்தை சேர்ந்தவங்க. ஆரம்ப கட்டத்திலேருந்து தேச விரோத கூட்டம் நீங்கள். இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத கூட்டம். இந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாட்டோட தலை விதி. அவர் என்ன பண்ணுறாரு, இவர் இதை ஜெய்ஹிந்த்னு stalin நீக்கிறார். அப்போ இந்த இதே இவர் வந்து ஈஸ்வரன் எந்திரிச்ச சட்டசபையில் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தை நீக்கினதுக்கு. அப்படிப்பட்ட தேச விரோதி அவர் என்ன சொல்கிறார், இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸுக்கு பாராட்டு விழா வைக்கணுமா எங்கே தமிழ்நாட்டில்? நீங்கள் எல்லாம் கூப்பிட்டா அவங்க வருவாங்களா? உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சா இதெல்லாம் அயோக்கியோ கும்பல்னு வரமாட்டாங்க முதல்ல நீங்கள் கூப்பிட்டா. இருந்தாலும் தேசப்பற்று இதில் மட்டும் எப்படி தேச இது ஜெய்ஹிந்த் வார்த்தையை நீக்கணும்னு சொன்ன இதற்கு ஈஸ்வரனுக்கு இப்போ மட்டும் எங்கிருந்து வந்தது தேசபக்தி? அதுவும் பாராட்டு விழா வைக்கணும். யாருக்கு? யார் வைக்கணும்? stalin வைக்கணும். வைரமுத்துக்கு போய் பாராட்டு விழா வச்சுக்கிட்டு இருக்கிறாள் உங்கள் stalin. எஸ்வி சேகருக்கு போய் பாராட்டு விழா வச்சுக்கிறாள் வைக்கிறாள் உங்கள் இந்த stalin. இவர் போய் தேசப்பற்றோடு வைப்பாரா? அதோட நூறு விஷயம், பகவத்கீதை அந்த அம்மா கையில் வச்சுருந்தது, மரியாதை கொடுத்து நீங்கள் பகவத்கீதையை மதிப்பவர்களா? இப்போ தான் துரைமுருகன் என்ன பண்ணார்? பகவத்கீதையில் வரக்கூடிய பாஞ்சாலியை கேலி பேசி வட இந்தியாவில் இருக்கிற பூரா ஒரு ஒரு பொண்டாட்டி அஞ்சு பேர் வச்சுருப்பான்னு கேலி பேசினாள். நீங்கள்லாம் பகவத்கீதையை பற்றி ப அந்த அம்மா வச்சுருந்தாங்களே, அவங்கள கூப்பிட்டு விழா நடத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ரெண்டாவது, அவர் பிள்ளையார் படத்தை வச்சுருந்தார் சுதேந்திர சுனிதா வில்லியம்ஸ். நீங்கள்லாம் பிள்ளையாரை செருப்பால் அடித்த கூட்டம். உங்கள் ஈவேரா தலைமையில் பிள்ளையாரை கொச்சப்படுத்தின கூட்டம். அந்த திமுகவின் கூட்டணியில் சேர்ந்தவர் உங்கள் இவர் ஈஸ்வரன். உங்களுக்கெல்லாம் சுனிதா வில்லியம்ஸை கூப்பிட்டு பாராட்டு நடத்துறதுக்கு அடிப்படை தகுதி இல்லை. நீங்கள் கூப்பிட்டா காரி துப்புவாங்க, வரமாட்டாங்க. தேசபக்தி கொண்ட அந்த அம்மா. நீங்கள் எல்லாம் தேசத்துக்கு எதிரானவர்கள். அவரை கூப்பிட்டு விழா நடத்துவதற்கு தகுதியற்றவர்கள். நீங்கள் விழா நடத்த வேண்டுமானால் வைரமுத்துவுக்கும் எஸ் வி சேகருக்கும் வேண்டுமானால் நடத்தலாம். சுனிதா வில்லியம்ஸ் போன்ற நாட்டுப்பற்று கொண்ட, அதுவும் தந்தையின் நாடின் மீதும் தா தாயின் நாடின் மீதும் நாட்டுப்பற்று கொண்ட ஒரு நாட்டுப்பற்றாளருக்கு தேச விரோத கும்பலான நீங்கள் விழா நடத்துவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது.